Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தை மாத சிறப்பு என்ன என்று பார்ப்போம். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. இந்த தை மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. நாம் ஒரு நல்ல காரியம் செய்யும்போது என்ன செய்கிறோம்? எந்த மாதத்தில் செய்யலாம், எந்த நேரம், எந்த நட்சத்திரம், நாள் நட்சத்திரம் பார்ப்பது நமது வழக்கம். அதன்படிதான் நாம் எல்லா காரியம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த தை மாதத்தில் திருமணம், எல்லா சுப காரியங்கள் செய்யலாம். அது போன்று ஒரு நல்ல மாதம் இந்த தை மாதம். எனவே தான் நம் பெரியோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்கிறார்கள். எவ்வளோ தடங்கள் வந்திருக்கும், அவையெல்லாம் தையில் சரியாகிவிடும். எனவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு சிறப்பான பழமொழி இந்த மாதத்திற்கு மட்டும்தான் உண்டு, வேறு எந்த மாதத்திற்கும் இல்லை. இந்த தை மாதம் மகர மாதம் என்று சொல்வார்கள். மகரம் என்றால் சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்வார். அந்த மாதம் முழுவதும் மகரத்தில் இருப்பார், மகர ராசியில். எனவே தான் இது மகர மாதம் என்று சொல்வார்கள். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். இதன் சிறப்புகள் ஏராளம். மாதத்தின் முதல் நாளே பொங்கல், அதாவது புது நெல்லை அரிசியாக்கி பொங்கல் சமைத்து அந்த சூரிய பகவானை முதல் நாளே வழிபடுவார்கள் எல்லோரும். அதுதான் மிகவும் விசேஷம். அதன் பிறகு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இவையெல்லாம் வைத்து ஆரம்பத்திலேயே நல்ல சிறப்புடன் தொடங்கக்கூடிய ஒரு மாதம் இந்த தை மாதம். இந்த தை மாதத்தில் ஏராளமான விசேஷங்கள் உள்ளன. அதை என்னென்று நாம் ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். முதலில் பார்த்தால் 15/1/2024 அன்று மாதம் பிறக்கிறது. தை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று பொங்கல் பண்டிகை. பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபட்டு நமது தெய்வங்களுக்கும் வழிபட்டு நாம் கொண்டாட வேண்டிய ஒரு நாள் அந்த தைப்பொங்கல். அந்த தைப்பொங்கல் தை மாதம் 1ஆம் தேதி, இது எல்லோருக்கும் தெரியும். அந்த பொங்கல் வைக்க வேண்டிய ஒரு நல்ல நேரம் என்ன என்று கேட்டீர்களானால் அது காலை 6 to 7:30, 6 to 7:30 வரை ஒரு நல்ல காலமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் பொங்கல் வைத்து Poojai செய்து வழிபட வேண்டும். இரண்டாம் நாள் 16/1/24 செவ்வாய் அன்று மாட்டு பொங்கல். கால்நடைகளுக்கு நாம் பொங்கல் வைத்து வழிபடுவது, கால்நடை செல்வங்களுக்கு. அதன் பிறகு திருவள்ளுவர் தினம் 17/1/2024 காணும் பொங்கல். அதாவது திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாட்களும் மிக விசேஷமான நாட்கள். மக்கள் உற்சாகமாக பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு நாட்கள். மேலும் தொடர்ச்சியாக இந்த 3 நாட்களும் கரி நாட்கள் தான். இது இந்த வருடம் மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடம் எடுத்து பார்த்தீர்களானால் தை 1, 2, 3 தொடர்ச்சியாக 3 தினங்கள் கரி நாட்கள் வரும். அவ்வளோதான். கரி நாட்கள் என்பது வேறு ஒன்றும் இல்லை. சூரியனின் தீட்சண்யம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் இதை பற்றி பதிவுகள் கூட போட்டுள்ளேன்.
அதன் பிறகு 20/1/2024 சனிக்கிழமை என்றால் கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு தினம் 20ஆம் தேதி. 21/1/2024 அன்று ஞாயிறு அன்று ஏகாதசி அன்று பெருமாளை வழிபடக்கூடிய ஒரு தினம். 23/1/2024 செவ்வாய் அன்று பிரதோஷம். பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபட வேண்டியது நமது கடமை. சிவபெருமானை வழிபட்டு வந்தால் ஏராளமான செல்வங்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் தை மாதம் வரக்கூடிய அது பிரதோஷம் என்பது. அதன் பிறகு 25/1/2024 வியாழன் அன்று பௌர்ணமி. 25/1/2024 அன்று பௌர்ணமி. தைப்பூசம். தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு மிக விசேஷமான ஒரு நாள். பழனியில் மிக விசேஷமாக இருக்கும் தைப்பூசம் என்பது. அந்த நாள் 25ஆம் தேதி ஜனவரி. அதன் பிறகு 28/1/2024 ஞாயிறு அன்று திருமழிசை ஆழ்வார் திருநட்சத்திரம், திருமழிசை ஆழ்வார் அவதார தினம், பிறந்த தினம். அதன் பிறகு 31/1/2024 புதன் அஸ்த நட்சத்திரம், கூரத்தாழ்வார் அவதார தினம், கூரத்தாழ்வார் பிறந்த தினம். அதன் பிறகு 3/2/24 சனிக்கிழமை அன்று பைரவ அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவரை வழிபடக்கூடிய ஒரு தினம். சாயங்காலம் நேரம் சிவன் கோயிலுக்கு சென்று பைரவருக்கு Poojai செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் நம்முடைய தோஷங்கள் எல்லாமே விலகும். அன்றைய தினம் 3ஆம் தேதி பிப்ரவரி. 6/2/2024 அன்று செவ்வாய் ஏகாதசி விரதம், அன்று பெருமாளை வணங்கக்கூடிய ஒரு நாள். 9/2/24 வெள்ளி அன்று தை அமாவாசை. தை அமாவாசை மட்டுமல்ல, அன்று திருவோணம் சேர்ந்து வந்துள்ளது. தை அமாவாசை அன்று மிக முக்கியமாக ஒரு தினம். அதாவது உத்தராயணத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை. பித்திருக்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், பித்திருக்களை வணங்க வேண்டும், முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதையெல்லாம் நாம் செய்ய தவறக்கூடாது. தவறினால் பெரும் தோஷத்திற்கு நாம் ஆளாவோம். இதெல்லாம் உண்டு. எனவே தை அமாவாசை 9ஆம் தேதி அன்று நாம் பித்திருக்கள் வழிபாடு தர்ப்பணம் செய்ய தவறக்கூடாது. கண்டிப்பாக தர்ப்பணம் செய்வோம். இதை பற்றி நான் இன்னொரு பதிவு நான் போடுவேன். அதன் பிறகு அன்று திருவோண நட்சத்திரம் கூட பெருமாளை வணங்கக்கூடிய ஒரு தினம். இரண்டும் ஒரே நாள் தான், 9ஆம் தேதி வந்துள்ளது. அதன் பிறகு வழக்கமாக வருமே இந்த ரத சப்தமி, இதையெல்லாம் இந்த மாதம் வரவில்லை, எல்லாம் மாசி மாதம் தான் வருகிறது. மற்றவை அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.